அப்புறம் எங்கள் மதத்துக்கும் உங்கள் மதத்துக்கும் அதாவது கல்யாணம் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பீங்களா, இல்லை எந்த மாதிரி இது?
ஒரு இந்து சகோதரரோ அல்லது வந்து இஸ்லாமிய சகோதரர்களோ ஏன் சம்மந்தியாக இருக்க மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை கேட்கிறாங்க. முதலில் நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இஸ்லாமிய மதத்தில் இருக்கிறேன் என்றால் எனக்கு அது அறிவுபூர்வமாக பகுத்தறிவை தூண்டக்கூடிய வகையில், நான் இருக்கக்கூடிய மார்க்கம் எனக்கு மூட பழக்க வழக்கத்தை இல்லாமல் எனக்கு அறிவு சிந்தனையை ஊட்டக்கூடிய வகையில், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில், என்னை நல்லொழுக்கப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் எனக்கு பாடம் நடத்த வேண்டும், என்னை நெறிப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாம எனக்கு மூட பழக்க வழக்கங்கள், எனக்கு மார்க்கத்தில் ஒப்பாத, மனதிற்கு ஒப்பாத விஷயங்களை செய்ய சொல்கிறது என்றால் அது எனக்கு பிடிக்காது. அந்த மதத்தில் நான் இருப்பதற்கு யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், ஒரே கடவுளை தான் வணங்க வேண்டும். இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடியவன் ஒரே இறைவன் தான். அந்த இறைவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களை நீங்கள் வணங்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கின் கொள்கை சொல்கிறது. அப்ப இந்த அண்ட சராசரத்தை படைத்திருக்கக்கூடிய இறைவன் எப்படிப்பட்டவன்? இந்த உலகத்தை அவன் தான் படைத்தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜீவராசிகளும் அவன் தான் படைத்தான். இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோள்களையும் அவன் தான் படைத்தான். எல்லாவற்றையும் அவன் படைத்து அவன் எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக, எல்லாவற்றையும் தன்னுடைய ஆற்றலின் கீழ் வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஓர் இறைவனை நான் வணங்க வேண்டும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அதே போல மனிதர்களை மனிதர்கள் வணங்கக்கூடாதுங்க. மலஞ்சலத்தை சுமக்கக்கூடிய மனிதனை நீ வணங்கக்கூடாது. இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையை, இறைவனிடத்தில் கேட்க வேண்டிய பாவ மன்னிப்பை மனிதர்களிடத்தில் நீ கேட்கக்கூடாதுங்கிறது. இன்னும் கூடுதலாக மனிதன் சாஷ்டாங்கம் செய்யறான்ல, காலில் விழுந்து வணங்குறானுங்க, அது பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, என்னை வளர்த்து ஆளாக்கிய தந்தையாக இருந்தாலும் சரி, எனக்கு எந்தவித உதவி கொடுத்தவர்களாக பொருளாதார ரீதியாக உதவி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வம் படைத்தவராக இருந்தாலும் சரி, புகழில் உச்சிக்கு சென்றவராக இருந்தாலும் சரி, எனக்காக அனுப்பப்பட்ட தூதர் இருக்கிறாரே, இஸ்லாத்துக்காக தூதர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அவர்தான் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய மனைவி மக்களை காட்டிலும், என்னுடைய சொத்து சுகங்களை காட்டிலும், என்னுடைய உயிரை காட்டிலும் நான் அவரை நேசிக்க வேண்டும். அதுதான் இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. அப்படிப்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்களே, அவர்களின் காலில் கூட விழக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. மனிதனுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது என்கிறது. இறை தூதர் என்பவர் யார்? இறைவனிடத்தில் வந்த செய்தியை மக்களிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜராக, ஒரு தூதராகத்தான் இருந்தார். அவரிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது, அவரிடத்தில் நீங்கள் உங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடாது, அவருக்கு சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது, அவர் வந்தார் என்று சொன்னால் எழுந்து கூட நிற்கக்கூடாது என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. அப்ப இந்த மார்க்கத்தின் கொள்கை இது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையில் இருக்கக்கூடிய நான் ஒரு மாற்று மத சகோதரர், அவர் அவருடைய கொள்கையை பின்பற்றுகின்றார். அவர் என்ன சொல்றார்? பல தெய்வ கொள்கை உள்ளதாக இருக்கிறது. பல தெய்வங்களை அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள், பல தெய்வங்கள் வணக்க வழிபாடுகள் செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குல தெய்வம் இருக்கிறது. இப்படி அவர்களுடைய அந்த மத கோட்பாடு சொல்கிறது. அப்ப அந்த கோட்பாடோடு ஒருத்தர் பயணிக்கின்றார். அவர் தன்னுடைய கணவன் காலில் மனைவி விழுவாள், தாய் தந்தை காலில் ஒரு சகோதரன் விழுவார். அது அவர்களுக்கு இயல்பானது. படைத்த இறைவனிடத்தில் தான் நான் என்னுடைய தேவைகளை கேட்க வேண்டிய இஸ்லாம் சொல்கிறது. இங்கு பல தெய்வங்களிடத்திலும் கேட்கலாம் என்று இந்து மதம் சொல்கிறது. அப்ப மத ரீதியாக, மத கோட்பாடு ரீதியாக இரண்டு பேருக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. சொல்லுவா, பள்ளிவாசல போய் அல்லாஹ் மட்டும் வணங்கணும்னு சொல்லுவார். அந்த பையன் சொல்லுவாரு, இல்ல நம்ம முருகன் கோயிலுக்கு போவோம், பிள்ளையார் கோயிலுக்கு போவோம்னு சொல்லுவார். அப்ப அங்க எங்க என்ன ஏற்படும்? இணக்கம் இருக்குமா? இணக்கம் இருக்காது. ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். நீங்க வந்து தாய் தந்தை காலில் விழுவது உங்களுக்கு அது ஆன்மீகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு என்னுடைய தாய் தந்தை காலில் விழுவதே தடுக்கப்பட்டது. அம்மா காலில் விழுங்கன்னு சொல்லும் பொழுது அது முடியாது, படைத்த இறைவனுக்கு தான் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும், என்னுடைய தூதருக்கே நான் சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது என்னுடைய மார்க்கம் சொல்கிறது, என்னுடைய தாய் தந்தைக்கே நான் வந்து சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது என்று என்னுடைய மார்க்கம் சொல்கிறது என்று அந்த பெண் உங்களிடத்தில் பிடிவாதம் பிடித்தால் அங்க என்ன ஆகும்? ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படும். அவ இருவரும் இணைந்து வாழ முடியுமா? இருவருமே இணைந்து வாழ முடியாத நிலையில் அவர்கள் இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ள முடியுமா? அல்லது இல்லற வாழ்க்கை என்பது ஆறு அந்த அறுபது நாள் மோகம் முடிந்த பிறகு, பிள்ளை பெற்றெடுத்த பிறகு அந்த பிள்ளையின் எதிர்காலம் என்னவாகும்? இஸ்லாத்தின் அடித்தளமே இந்த ஓரிரை கொள்கைத்தான். அந்த கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்கு இருப்பவர்களை திருமணம் செய்கிறார்கள். இப்போ ஒரு சகோதரர் ஓரிரை கொள்கையை புரிந்து கொள்கிறார். ஆமாங்க, படைத்த இறைவன் தான் ஒருவன் தான் இருக்க வேண்டும், பல கடவுள் இருந்தால் அது சாத்தியம் இல்லை. ஒரு நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி இருக்கணும், ஒரு பிரதமர் இருக்க வேண்டும். அல்ல ஒரு பிரதமர் இருந்துட்டு பாகிஸ்தான்ல போர் தொடுங்கன்னு சொல்றாரு. ஒரு இன்னொரு பிரதமர், ரெண்டு பிரதமர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்ல மூணு பிரதமர் இருக்காரு. ஒருத்தர் பாகிஸ்தானுக்கு வேணாங்க, சீனா மீது போர் தொடுக்கணுங்கிறார். ஒரு இன்னொரு பிரதமர் இல்லைங்க ஸ்ரீலங்கா மீது போர் தொடுக்கணும்னு சொன்னா அது சாத்தியமாகுமா? ஒரு நாட்டுக்கு மூன்று பிரதமர் இருந்தாலே நாடு குட்டிச்சோரா போயிரும். அவ அண்ட சராசரத்தை படைத்தக்கூடிய இறைவன் ஒருவன் தான் இருக்க வேண்டும். அவன் தான் எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். எல்லா மனிதர்களையும் அவனால் தான் உணர முடியும். அவனுக்கு தேவைகள் என்ன என்பதை அவன் தான் உணர முடியும். அவ ஓரிரை கொள்கை ஒருவன் தான் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. ஆமாங்க, ஒரு கடவுள் தாங்க, மனிதனை மனிதன் வணங்கக்கூடாதுங்க. நம்மை போல அவரும் மலஞ்சலம் கழிக்கின்றார், அவரும் சாதாரண மனிதர், அவருக்கும் ஆசைகள் இருக்கிறது, அவருக்கும் கஷ்டம் வருகிறது. என்னை போன்ற ஒரு மனிதன் காலில் ஏன் விழ வேண்டும்? இஸ்லாம் மார்க்கம் சொல்றது சரிதாங்க என்று அவர் இஸ்லாத்துக்கு வந்து விடுகிறார். அவர் ஒரு சகோதரர் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு பொண்ணு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்றால் கொடுக்க வேண்டும் என்கிறது இஸ்லாம். ஏன் கொடுக்கணும்? அவரும் நானும் இப்போ ஒரு மதத்திற்கு வந்துட்டோம், அவரும் நானும் ஒரு கடவுளை வணங்கப் போகின்றோம். என்னுடைய மகளும் அவருடைய பையனும் ஓரிரை கொள்கைக்கு வந்து விட்டோம். சாஷ்டாங்கம் யாருக்கும் செய்யக்கூடாது என்ற முடிவுக்கு வந்து விட்டோம். இப்படி வந்த பிறகு இருவருக்கிடையே கருத்து வேறுபாடு கிடையாது, ஓர் கொள்கையில் பயணிக்கின்றோம். அப்ப அந்த ஓர் கொள்கையில் பயணிக்கும் பொழுதுதான் இந்த சம்பந்தம் என்பது சரியாக வருமே தவிர, அல்லது மனித நேயத்துக்காக அல்லது ஒற்றுமைக்காக இது நடக்குமா என்று சொன்னால் பெயரளவில் சொல்லப்படுமே தவிர அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.